ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி தைப்பூசம். தைப்பூசங்கிறது தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய நல்ல நாளாகும். இந்த நாளில் தான் அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு வேல் வழங்கிய நாளாகவும் கருதப்படுது. தைப்பூச திருநாளுங்கிறது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். அந்த மலை பார்த்தீங்கன்னா ஒரு உருவம் மாதிரியே எனக்கு தெரிஞ்சது. அதுக்காக தான் அதை ஜூம் பண்ணி உங்களுக்கு காமிச்சோம். இப்போ நம்ம முத்துமலை முருகன் கோயிலில் தான் இருக்கோம். இந்தியாவில் முருகனுடைய அறுபடை வீடுகள் மட்டுமல்லாமல் அனைத்து முருகன் கோயில்லையும் தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். தைப்பூசத்தன்னைக்கு கோயில் பயங்கர கூட்டமாக இருக்குன்றதுக்காக நாங்கள் முன்னாடியே போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த கோயிலுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. நான் உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் நிறைய விஷயம் இந்த கோயில் பற்றி நான் சொல்லியிருப்பேன். இந்த தைப்பூச திருவிழாங்கிறது இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியான்னு எல்லா நாடுகள்லையும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். தைப்பூசம் விரதம் எடுத்தோம்னா நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். அப்படி தைப்பூச நாளில் அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணி விரதத்தை தொடங்கலாம். அன்று முழுவதும் சாப்பிடாம விரதம் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். சில பேர் மாலை அணிஞ்சு 48 நாள் விரதம் எடுத்து பழனிக்கு பாத யாத்திரையாக செல்வாங்க. சிலர் 21 நாள் விரதமாவது எடுப்பாங்க. இது எதுவுமே முடியாதவங்க தைப்பூசத்து அன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது முருகனை நினச்சி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அவர் துதியை பாடி அன்னைக்கு முழுவதும் சாப்பிடாம ஈவினிங் வந்துட்டு பூஜை செஞ்சது முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம விரதத்தை முடிக்கலாம். வீட்டில் முருகன் விக்கிரகம், வேல் இதுக்கெல்லாம் பாலபிஷேகம், நெய்வேத்தியம் பண்ணி முருகன் துதி பாடி விரதத்தை கடைபிடிக்கணும். இப்படி செய்கிறதுனால முருகனுடைய அருளும் ஆசையும் கிடைக்கும். நம்ம வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். எல்லாருக்கும் இனிய தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்கள்.